மலையில் வீடு கட்டுவது பல காரணிகளை பொறுத்து மாறுபடும். நிலத்தின் சாய்வு, மண் வகை, காலநிலை, உள்ளூர் கட்டுமான விதிமுறைகள் போன்றவை முக்கியமான காரணிகள். முக்கிய கருத்தில் கொள்ள வேண்டியவை. தொழில்முறை உதவி. மலைப்பிரதேசங்களில் வீடு கட்டுவது சிக்கலானது. எனவே அனுபவம் வாய்ந்த கட்டிடக் கலைஞர் மற்றும் கட்டுமான நிபுணர்களின் உதவியை பெறுவது அவசியம். நிலத்தின் பரிசோதனை. நிலத்தின் நிலைத்தன்மை, மண் வகை, நீர் வடிகால் வசதி போன்றவற்றை கண்டறியும் பொருட்டு மண் பரிசோதனை அவசியம். காலநிலை. மழை, பனி, காற்று போன்ற காலநிலை மாற்றங்களை தாங்கும் வகையில் வீட்டின் அமைப்பு இருக்க வேண்டும். பூகம்பம். மலைப்பிரதேசங்களில் பூகம்பம் ஏற்படும் வாய்ப்பு அதிகம். எனவே பூகம்பத்தை தாங்கும் வகையில் வீடு கட்டப்பட வேண்டும். உள்ளூர் விதிமுறைகள். ஒவ்வொரு இடத்திலும் கட்டுமானம் தொடர்பான விதிமுறைகள் மாறுபடும். எனவே உள்ளூர் அதிகாரிகளிடம் அனுமதி பெறுவது அவசியம். பொருட்கள். மலைப்பிரதேசங்களில் கட்டுமான பொருட்கள் கிடைப்பது சற்று சிரமமாக இருக்கலாம். எனவே பொருட்களை முன்கூட்டியே திட்டமிட்டு வாங்க வேண்டும். வடிவமைப்பு. வீட்டின் வடிவமைப்பு நிலத்தின் சாய்வு, காலநிலை போன்றவற்றை பொறுத்து இருக்க வேண்டும். முக்கியமான அம்சங்கள். நிலைத்தன்மை. வீடு கட்டப்படும் இடம் நிலைத்தன்மை வாய்ந்ததாக இருக்க வேண்டும். வடிகால். மழை நீர் தேங்காமல் இருக்க வடிகால் வசதி சிறப்பாக இருக்க வேண்டும். வெப்பச்சலனம். குளிர்காலத்தில் வெப்பத்தை தக்க வைத்துக் கொள்ளவும், வெப்ப காலத்தில் குளிர்ச்சியாக இருக்கவும் வீட்டின் அமைப்பு இருக்க வேண்டும். பாதுகாப்பு. மலைப்பிரதேசங்களில் விலங்குகள் மற்றும் பறவைகள் அதிகமாக இருக்கும். எனவே வீட்டை பாதுகாப்பாக அமைக்க வேண்டும். கூடுதல் தகவல்கள். மண் வீடு. மலைப்பிரதேசங்களில் மண் வீடு கட்டுவது ஒரு நல்ல வழி. இது இயற்கையானதாகவும் வெப்பச்சலனத்திற்கு ஏற்றதாகவும் இருக்கும். பசுமை கட்டிடங்கள். சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் பசுமை கட்டிடங்களை கட்டலாம். சூரிய சக்தி. சூரிய சக்தியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கலாம். முடிவு. மலையில் வீடு கட்டுவது ஒரு சிக்கலான செயல். எனவே அனுபவம் வாய்ந்த நிபுணர்களின் உதவியை பெறுவது அவசியம். மேலும் உள்ளூர் விதிமுறைகள் மற்றும் காலநிலை போன்றவற்றை கருத்தில் கொண்டு வீட்டை வடிவமைக்க வேண்டும். குறிப்பு: இது ஒரு பொதுவான தகவல் மட்டுமே. உங்கள் நிலையை பொறுத்து மாறுபடும். எனவே ஒரு கட்டிட கலைஞரை அணுகி விரிவான தகவல்களை பெறுங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேளுங்கள். மொழிபெயர்ப்பு. இந்த தகவல் உங்களுக்கு புரியவில்லை என்றால், நீங்கள் எந்த மொழியில் கேள்வி கேட்க விரும்புகிறீர்கள்? விவரங்கள். நீங்கள் எந்த மாதிரியான வீடு கட்ட விரும்புகிறீர்கள்? எத்தனை அறைகள்? எந்த பொருட்களை பயன்படுத்த விரும்புகிறீர்கள்? இடம். நீங்கள் எந்த மலையில் வீடு கட்ட விரும்புகிறீர்கள்? உங்கள் தேவைகளுக்கு ஏற்ப நான் உங்களுக்கு மேலும் தகவல்களை வழங்க முடியும்.